Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பல்லடத்துலேருந்து உடுமலை போகிற வழியில் குடிமங்கலம் அப்படிங்கிற 4 ரோடு ஜங்ஷனில் இருந்துங்க. ஒரு 5 to 5.5 kilometre வந்தோம்னா நல்ல மெயின் ரோடு பேஸில் இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி டு உடும்பேட்டை போகிற மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மொத்த அளவு 2 ஏக்கர் 70 சென்ட் பூமி இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு பேசிங்கில் இருக்கிறதுனால ஒரு 92 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டி வாங்கிட்டாங்க. உங்களுக்கு அது போக வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து 1 ஏக்கர் 78 சென்ட் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால யார் பார்த்தாங்கனாலும் உடனடியாக வாங்கிக்குவாங்க. நீங்கள் ஏதாவது மெயின் ரோட்டில் லேண்ட் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லேண்டு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூமி வந்து நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி தள்ளி தெற்கு போனோம்னா பஸ் ஸ்டாப் ரொம்ப நியர்பைங்க. மெட்ராத்தி அப்படிங்கிற வில்லேஜுமே ரொம்ப பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த 1 ஏக்கர் 78 சென்ட் எடுத்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஏதாவது கமர்ஷியல் கடையை கட்டி விட்டு பின்னாடி ஒரு வீடு எடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை டோட்டலாகவே ஏதாவது கமர்ஷியல் மில்லுக்கு இது மாதிரி ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமிக்கு நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா சூலூர் அப்படியே காரணம்பேட்டை பல்லடம் வந்து பல்லடத்துலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா வடுகுபாளையம் அப்படிங்கிற ஊர் வருங்க. வடுகுபாளையத்துலேருந்து மறுபடியும் வந்து லெஃப்ட்டில் டேர்ன் பண்ணிங்கன்னா நேராக உடும்பேட்டை வர்ற வழியில் வந்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5.5 கிலோமீட்டர் வந்தோம்னா அந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து இது மாதிரி மெயின் ரோட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ நல்லா டபுள் மடங்கு ஆகுங்க. இந்த பூமிக்குள்ளே வந்து பாறையோ குழியோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நல்லா ரோடு மட்டத்துக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். தார் ரோட்லேருந்து நீங்கள் அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து இந்த தெகோட்டில் வந்து 92 சென்ட் முடிஞ்சுங்க. இந்த தெகோட்லேருந்து அப்படியே அடுத்த பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 78 சென்ட் இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு ஓனர் கோட் பண்ணுறது ஒரு சென்ட்டோட விலை 55,000 ரூபா தான் சொல்கிறாருங்க. உங்களுக்கு வந்து குடிமங்கலம் ஏரியாவில சென்ட்டு 6 to 8 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. ஸோ இந்த பூமியோட ப்ரைஸ் ஒரு ஏக்கரோட விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 78 சென்ட் இருக்குது. பூமி வந்து பாருங்கள். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சௌகரியமுமே இருக்குங்க. பஸ் ரூட்லேருந்து நீங்கள் பஸ் விட்டு அப்படியே இறங்கிக்கலாம், காட்டுக்குள்ளேயே இறங்கிக்கலாங்க. உங்களுக்கு சென்ட்டு வந்து 55,000ங்கிறது ஃபைனல் கிடையாது. பூமி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதை அனுசரித்து பேசி வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த பூமியை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது தென்னந்தோப்பு தேவை, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டு, நல்ல விவசாய பூமி ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் 40 ரூபா பட்ஜெட்டில் தேவைப்படுதுனால கண்டிப்பாக நம்மளோட SK real estate contact பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லேண்டு நிறைய அவைலபிள் இருக்குது. உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம வந்து லேண்டை கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறதில்ல.
யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வாங்குறது இல்லைங்க. இலவசமாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தால் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு 2 பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யாராவது லேண்டை தொலைவிட்டுருக்குன்னு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.